ஜூலை மாதம் 27ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். காலைதோறும் எங்களுக்கு புது கிருபை தந்து, புதிய ஆற்றல் தந்து, புதிய பலன் தந்து எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாக்கிறவரே அப்பா, வெற்றிடங்களில் வாழும் 1000 நாட்களிலும் உம் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற்காவலனாயிருப்பது இனிமையானது என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் உமது பிரசனத்தில் வாழ்கின்ற ஆனந்தத்தை அறிக்கையிடுகிறது போல நாங்களும் ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் ஒவ்வொரு நாளும் புதிய ஆற்றலும் புதிய பலனும் கொடுத்து எங்களை வாழ வைக்கிற உமை நன்றியோடு ஆராதித்து துதிபாடி மகிழ்ந்து உம்முடைய சன்னிதானத்தில் வந்து நிற்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, அதிகாலை எழும் நேரம் முதல் இரவு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கும் வரைக்கும், உறங்க செல்லும் வரைக்கும் உம்முடைய கரம்தான் எங்களை தாங்கி பிடிக்கிறது, எங்களை தப்பு வைக்கிறது. எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், எல்லா விதமான கொள்ளை நோய்கள், எல்லா விதமான தீங்குகள், எல்லா விதமான சாத்தான் விதைக்கிற வலைகள், கண்ணிகள் யாவற்றிலிருந்தும் எங்களை விடுவித்து, எங்களை பாதுகாத்து, எங்களை தப்புவித்து ஒவ்வொரு நாளும் எங்களை தாங்கி பிடிக்கிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர், அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லி அப்பா சங்கீதக்காரர் இதோ உம்முடைய உறைவிடம் எத்துணை அருமையானது என்று சொல்லி திருப்பாடல் 84 நாங்கள் வாசிக்கிறது போல உம்முடைய சன்னிதானம், உம்முடைய பிரசன்னம் எத்துணை அருமையானது என்று சொல்லி நாங்களும் உணர்ந்து நாங்களும் அனுபவித்து அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சன்னிதானம் தான் எங்களுக்கு நிம்மதி, உம்முடைய பிரசன்னம் தான் எங்களுக்கு மகிழ்ச்சி, உம்முடைய பிரசன்னம் தான் எங்களது முகவரி என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். நீர் இல்லாமல் ஒரு நொடி பொழுது கூட எங்களால் வாழ முடியாது. உம்முடைய பிரசன்னம் இல்லாமல் ஒரு நொடி பொழுது கூட எங்களால் நிலைத்து நிற்க முடியாது. நாங்கள் இருப்பதும், நாங்கள் இயங்குவதும், நாங்கள் வாழ்வதும், அப்பா நாங்கள் நிலைப்பதும் நின்று கொண்டிருப்பதும் நிலைகுலையாமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய கிருபையும் தான் என்பதை அறிக்கையிடுகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல், மனிதர்கள் எங்களை விட்டு கொடுத்தாலும், உறவுகள் கைகோர்த்த உறவுகள் எங்களை விட்டு விலகி சென்றாலும், ஒரு நாளும் எங்களை விட்டு விலகாதவராய், ஒரு நாளும் எங்களை ஒரு நாளும் ஒருபோதும் எங்களை விட்டு கொடுக்காதவராய், உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து, உம்முடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி மறைத்து, உம்முடைய தூய ஆவியானவருடைய துணையால் ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற உம்முடைய தயவுக்காக உமக்கு நன்றி அப்பா.
நாங்கள் நின்று கொண்டிருப்பது, நாங்கள் நிலைகுலையாமல் நின்று கொண்டிருப்பது உம்முடைய பேரன்பினால் தான். இதோ நீர் எங்களுக்குள் இரண்டர கலந்திருப்பதால் தான், உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்குவதால் தான் என்பதை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில இல்லை என்றால், உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்கவில்லை என்றால், மனிதர்கள் எங்களை உயிரோடு விழுங்கியிருப்பார் என்று சொல்லி சங்கீதக்காரன் அறிக்கையிடுவது போல நாங்களும் உணர்ந்து அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் மனிதர்கள் சூழ்நிலைகள் எங்களை உயிரோடு விழுங்கும் ஐயா. ஒவ்வொரு நாளும் பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு அப்பா சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எங்களை கீழே விழத்தாட்டினாலும், எங்கள் இருதயத்தை துக்கப்படுத்தினாலும், வேதனைப்படுத்தினாலும், ஏமாற்றங்களையும் இழப்புகளையும் கொண்டு வந்தாலும் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் சோர்ந்து போகாமல் இந்த வாழ்க்கை பயணத்தில் இந்த விசுவாச ஓட்டத்தை நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்றால் நீர் தருகிற பலனும் நீர் தருகிற ஆற்றலும் நீர் தருகிற சக்தியும் தான் என்பதை அறிக்கையிடுகிறோம். என்னை விட்டு பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற வார்த்தையின் பிரகாரமாக அப்பா உம்மை பிரிந்து ஒரு நொடி பொழுது கூட எங்களால் அணுவும் அசைக்க முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உங்கள் வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்துங்கள். இதோ நான் இந்த இடத்தில் உங்களை குடியிருக்கச் செய்வேன். இது ஆண்டவரின் கோயில் என்று சொல்லி, ஆண்டவரின் கோவில் என்று சொல்லி, இதோ யாரும் ஏமாற்று சொற்களை நம்பாமல் வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்தி, இதோ ஆண்டவருக்குரிய இதோ உம்முடைய உள்ள இல்லத்துல ஆண்டவரின் இல்ல வாயில்ல நின்று கொண்டிருக்கக்கூடிய தகுதியை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதோ இன்றைய நாளில் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, இதோ நீங்கள் உங்கள் வழிகளையும் செயல்களையும் முற்றிலும் சீர்படுத்தி கொண்டால், ஒருவர் ஒருவரோடு முற்றிலும் நேர்மையுடன் நடந்து கொண்டால், அந்நியரையும் அனாதைகளையும் கைம்பெண்களையும் ஒடுக்காதிருந்தால், மாசற்றோரின் இரத்தத்தை இவ்விடத்தில் சிந்தாதிருந்தால், உங்களுக்கே தீங்கு விளைவிக்கும் வேற்று தெய்வ வழிபாட்டை நிறுத்திவிட்டால், இதோ இந்த இடத்தில் முன்பே நான் உங்கள் மூதாதையருக்கு எக்காலத்திற்கும் என்று கொடுத்துள்ள இந்த நாட்டில் உங்களை குடியிருக்க செய்வேன் என்று சொல்லி இஸ்ராயல் மக்களோடு நீர் ஏற்படுத்தி கொண்ட அந்த வாக்குத்தத்தத்தை நீர் நினைவு கூர்ந்து புதுப்பிக்கிறீர். ஆமாண்டவர், இறைவாக்கின எரேமியாவின் வழியாக இதோ எங்களுடைய உள்ளம்தான் நீர் பெயர் விளங்கும் உங்களுடைய கோயில் என்று சொல்லி எங்களுடைய வழிகளையும் எங்களுடைய செயல்களையும் சீர்படுத்தி செயல்படுத்தி இதோ நாங்கள் உமக்குகந்த கோவிலாக மாற வேண்டும். எங்களுடைய எண்ணங்களும் எங்களுடைய சொற்களும் எங்களுடைய செயல்களும் நீர் விரும்புகிறபடி பரிசுத்தமாயிருக்க வேண்டும் என்பதை இதோ இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, அப்பா, யூதர்கள் நாட்டில் இருந்த வறியவர்களை, அதிலும் குறிப்பாக அனாதைகளையும் கைம்பெண்களையும் நசுக்கினார்கள். அதை விடவும் எருசலேம் திருக்கோவிலை வணிக கூடமாக கள்வர்கள் குகையாக மாற்றி ஆதாயம் தேடினார்கள். இதனால் தான் கடுஞ்சினத்திற்கு உள்ளான நீர் இறைவாக்கிய எரேமியாவை அழைத்து இதோ இந்த மக்களுக்காக நீர் எச்சரிப்பு வசனத்தை, எச்சரிப்பு செய்தியை நீர் கொடுக்கிறீர். நாட்டில் குடியிருக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய உள்ளத்தில் பரிசுத்தம் இருக்க வேண்டும், செயல்களும் சிந்தனைகளும் சீர்படுத்தப்பட வேண்டும். வழிகள் எல்லாம் சீர்படுத்தப்படவில்லை என்றால் இதோ நீர் எங்கள் உள்ளத்துல நீர் தங்க மாட்டீர், எங்கள் நாட்டில் எங்களை குடியிருக்க செய்ய மாட்டீர் என்று எங்களுக்கு எச்சரிக்கை வசதியாக வார்த்தையாக இன்று நாள் எங்களோடு கூட பேசுகிறீர். இந்த நற்செய்தியிலும் கூட வயலில் தோன்றிய அந்த களைகள் பற்றிய உவமையை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இந்த உவமையின் மூலமாக தீயவர்கள் அல்லது பாவிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற கருத்தினை சொன்னாலும் பாவிகள் மனம் மாறுவதற்காக நீர் எவ்வளவு பொறுமையோடு காத்திருக்கிறீர் என்ற உண்மையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, பாவிகள் மனம் மாறுவதற்காக ஒவ்வொரு நாளும் நீர் பொறுமையோடு காத்திருக்கிறீர். வழி தவறி செல்கிற ஒவ்வொருவரும் தன்னுடைய வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்தி உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ இதோ நீர் காலம் தாழ்த்தாமல் ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறீர் என்று சொல்லி எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பாவிகளின் அழிவை அல்ல, இதோ எங்களுடைய மனமாற்றத்தை விரும்புகிற தெய்வம் அப்பா, அப்படியாக எங்கள் யாவருக்காகவும் நீர் இரு கரமும் விரித்து காத்து கொண்டிருக்கிறீர். எங்கள் வழிகளை நாங்கள் செம்மைப்படுத்தி நீர் அருளும் மீட்பை நாங்கள் கண்டுகொண்டு இதோ மண்டை நாங்கள் திறந்த மனதோடு நாங்கள் வரும் பொழுது இதோ எங்களை அணைத்து, எங்களை அரவணைத்து, எங்களை மார்போடு சேர்த்து அணைத்து உம்முடைய பிரசன்னத்திற்கு எங்களை மூடி மறைத்துக் கொள்வீர். பரலோக வான்வீட்டிற்காக நீர் எங்களை ஆயத்தமாக்கி எங்களை அழைத்துச் செல்வீர் என்று இன்றைய நாளில் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். அப்பா, எங்களை முழுவதுமாய் நாங்கள் விட்டு கொடுக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பரலோகத்திற்குரியவர்கள் அப்பா. அது இந்த உலகம், நாங்கள் வாழ்கின்ற இந்த உலகம், பொல்லாத இந்த உலகம் கொஞ்ச காலம் அப்பா, நாங்கள் வாழ்கின்ற இந்த கொஞ்ச காலம் அளவும் நன்மைகளை மட்டுமே செய்து நீர் விரும்புகிறவற்றை, உம்முடைய வார்த்தை எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறவற்றை அப்பா, உம்முடைய பிரசன்னத்தை எங்கள் உள்ளத்துல உணர்ந்து ஒவ்வொரு நாளும் எங்கள் சகோதர சகோதரிகளை அன்பு செய்து அரவணைத்து நீர் விரும்புகிற பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை, அறச்செயல்களினால் நிறைந்த ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். சமுதாயத்தில் இருக்கிற எல்லா தீமைகளையும் வேறறுக்கும்படி உம்முடைய கல்வாரி பரிசுத்த இரத்த கோட்டைக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, மனிதாபிமானமற்ற செயல்கள் நடந்து கொண்டிருக்கிற எங்கள் சமுதாயத்தை மனிதர்கள் மனிதர்களை மனிதராக கருதாமல் விலங்கு போன்று நடத்தப்படுகிற எல்லா தீமையான செயல்களையும் வன்முறைகளையும் அப்பா சமுதாய கொடுமைகளையும் நீர் வேறறுக்கும்படி சமத்துவமும் சகோதரத்துவமும் அன்பும் நீதியும் மகிழ்ச்சியும் உள்ள இறை ஆட்சி கட்டி எழுப்பப்பட எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நினைத்திருந்த, அப்பா நீர் எதிர்பார்த்த இறையாட்சி இதோ எங்களுடைய மண்ணில் நிலைநாட்டப்பட வேண்டும், எங்கள் தேசத்தில் நிலைநாட்டப்பட வேண்டும். எங்கெல்லாம் அப்பா போர்களும் கலவரங்களும் தீமைகளும் கலைவிரித்தாடுகிறதோ அங்கெல்லாம் உம்முடைய தெய்வீக சமாதானம் தங்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய மனித உள்ளத்தையும் தனி மனித வாழ்க்கையையும் குடும்ப வாழ்க்கையும் ஆளுகை செய்ய வேண்டுமா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
எங்கே அமைதி இல்லையோ, எங்கே சமாதானம் இல்லையோ, எங்கே இருதயத்தில் அப்பா பொறுமை இல்லையோ, நிதானம் இல்லையோ, எங்கே விவேகம் இல்லையோ, ஞானம் இல்லையோ, எங்கே உமக்குரிய செயல்பாடுகள், உம்முடைய வார்த்தைக்குரிய செயல்பாடுகள் இல்லையோ, அங்கெல்லாம் உம்முடைய தெய்வீக பிரசன்னம் கடந்து வரும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய அன்பும் உம்முடைய சமாதானமும் ஒவ்வொருடைய உள்ளத்தையும் குடும்பங்களையும் சமுதாயத்தையும் ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மனிதர் மனிதருக்குள் இறை பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய, வாழ்கிறேன் நான் அல்ல கிறிஸ்து என்னுள் வாழ்கிறார் என்று சொல்லி புனித பவுலடியார் அறிக்கையிட்டது போல ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் தெய்வீக பிரசன்னம் அசைவாடுகிறதை நாங்கள் உணர்ந்தவர்களாக, ஏழைகளை, எளியவர்களை, சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களை, ஒன்றுமில்லாதவர்களை அன்பு செய்து அரவணைத்து உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள கொண்டு வருகிற உமக்குரிய உன்னத ஊழியர்களாக எங்களை மாற்றி உலகிற்கு உப்பாக, ஒளியாக உமக்கு கனி தரக்கூடிய ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான கசப்புணர்வுகள், வெறுப்புணர்வுகள், காழ்ப்புணர்ச்சிகள், பொறாமை உணர்வுகள், அப்பா சமுதாயத்திற்கு எதிரான எல்லா தீமையான எண்ணங்களை வேறறுக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தம் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் ஊற்றப்படும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆளுகை செய்யும்படியா, எங்கள் தாய் திருச்சபையை, எங்கள் ஒட்டுமொத்த தேசத்தை ஆளுகை செய்யும்படியா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு, குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், வியாதிகள், இழப்புகள், ஏமாற்றங்கள், நிந்தை, அவமானங்கள், தலைகுனிவுகள் போன்றவற்றால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இப்பேற்பட்ட வாழ்க்கையை நான் வாழ வேண்டுமா என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிற, பலவீனப்பட்டிருக்கிற ஒவ்வொரு இருதயங்களிலும் எம் தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக பிரசன்னம் நிரப்புவதாக. அப்பா, படுத்தால் உறக்கம் வரவில்லை, எதையோ பற்றிய கவலைகள், கண்ணீர்கள், குடும்பத்தை குறித்ததான, பிள்ளைகளை குறித்ததான, எதிர்காலத்தை குறித்ததான கவலைகளும் கண்ணீர்களும் ஒவ்வொரு நாளும் நெருக்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனித உள்ளங்களிலும் உம்முடைய தெய்வீக அன்பு, தெய்வீக சமாதானம் குடிகொள்வதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இந்த தெய்வீக பிரசன்னத்துக்குள்ள மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.